ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, சேலத்தில் நடக்கக்கூடிய ஜவுளி எக்ஸ்போ, அதாவது ஜவுளி திருவிழா அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. இந்த இந்த ஜவுளி திருவிழா எங்கே நடக்குது அப்படின்னா, சேலம் 5 ரோடு, 5 ரோட்டில் 5 ரோட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ரத்தனவேல் ஜெயக்குமார் திருமண மண்டபம், அந்த மண்டபத்தில் தான் போட்டிருக்காங்க. இது வந்து 3 நாள் அப்படின்ட்டு, அதாவது ஜூன் 20, 21, 22, 2025ஆம் ஆண்டு அப்படின்ட்டு போட்டிருந்தாங்க. 3 நாள். இன்னையோட 2 நாள் முடிஞ்சிருச்சுங்க. நாளைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா, ஃபுல்லாக ஜவுளி கடைகள், அதாவது அங்கங்கே ஸ்டால் போட்டு நிறைய ஜவுளி கடையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா சேரீ மட்டும்தான் இருக்குதே தவிர மற்ற எதுவும் கிடையாதுங்க. இதை தவிர வேறு டாப்ஸ் ஐட்டம், வேறு ஜென்ஸ் ஐட்டம் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Ladies item full and full saree மட்டும்தாங்க போட்டிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து லக்ஷ்மி போட்டிக் அப்படின்ட்டு ஜவுளியோட ஓனர் அவங்களும் வந்திருந்தாங்க. மற்றபடி வேறு சொல்லிக்கிற அளவுக்கு வேறு எதுவும் இல்லை, சேரீ ஐட்டத்தை தவிர. அதாவது சேரீ ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐட்டம்லாம் இருக்குது இல்லைங்களா? இப்போ இளம்பிள்ளை காட்டன், காஞ்சி காட்டன், வாலினார் காட்டன் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா? அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் செக்ஷன் அப்படிலாம் பிரித்து போட்டிருந்தாங்க. அப்படியே ஒன்ஸ் நாங்கள் பார்த்துக்கிட்டே வந்தோம். இது மட்டும்தாங்க, வேறு எதுவும் போடலை. அதே மாதிரி நான் எதிர்பார்த்து போனது பார்த்தீங்க அப்படின்னா, ஹோல்சேல் கடைகள்லாம் போடுவாங்க, ஹோல்சேல் கடை வச்சு நடத்துகிறாங்க இல்லைங்களா, அந்த கடைக்காரங்க போடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்து போனது. ஆனால் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நார்மலாக ஜவுளி கடையில் இப்போ நம்ம எப்படி பார்க்குறோமோ ஒவ்வொரு செக்ஷனாக போயிட்டு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, சேம் அதே மெத்தடில் தான் இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேலே ஸ்டால்லாம் போட்டிருந்தாங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு இதுவும் எதிர்பார்த்து போன அளவுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் அந்த லக்ஷ்மி பொட்டிக்கோட ஓனர், அவங்க தான். இந்த சேரீலாம் மாடலிங் கொடுப்பாங்க இல்லைங்களா, அவங்க தாங்க இங்கே இவங்க. வேறு என்ன அவங்க அந்த ஸ்டாலில் போட்டிருந்தாங்க அப்படின்னா, கவரிங் செயின் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. கவரிங் நம்ம நெக்லஸ்ஸு, தோடு இந்த மாதிரி ஐட்டம். அதே மாதிரி வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் போட்டிருந்தாங்க. இதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய சேரீ ஐட்டம் எல்லாமே பில் போட்டு கொடுக்குற இடம் பார்த்தீங்களா? அந்த சின்ன சின்னது இந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. வேறு எதுவும் அதிகமெல்லாம் போடலைங்க. ஏன்னா அந்த எலக்ட்ரிக்கல் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருந்தாங்க. சாப்பாடு இந்த ஐஸ்கிரீம், பன்னு, மிச்சரு இந்த மாதிரி மட்டும்தான் போட்டிருந்தாங்க. மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு அவ்வளோதாங்க போட்டிருந்தாங்க.